அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். அடுத்து நடக்க இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். நம்ம ரேவதியை ஒரு வழியா நம்ம கார்த்திக் வந்து காப்பாத்திட்டாரு. அந்த முத்துப்பாண்டியும் நல்லவனா திருத்திட்டாரு நம்ம கார்த்திக். அந்த முத்துப்பாண்டி வந்து நம்ம கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அது சூப்பரா இருக்கு. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அஹ், நம்ம கார்த்திக் வந்து கரெக்டா நெருப்பு வைக்கக்கூடிய டயத்துல வந்து நம்ம ரேவதியை வந்து காப்பாத்திட்டாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் இதோ இந்த முத்துப்பாண்டி தான் அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஊர்க்காரங்க எல்லாம் அந்த முத்துப்பாண்டியை வந்து அடிக்க போனாங்க. நம்ம கார்த்திக் வந்து ஊர்க்காரங்களை எல்லாத்தையுமே தடுத்து வேண்டாம், அவரை எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னோடனே, அதாவது ஊர்க்காரங்க எல்லாத்திட்டையும் வந்து நீ காப்பாத்தினதுக்கு ரொம்ப- ரொம்ப நன்றி அப்படின்னு அந்த முத்துப்பாண்டி வந்து நம்ம கார்த்திகிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அதாவது இனிமேலையாவது ஒழுங்கா இருங்க, அதாவது நீங்க செஞ்ச தப்ப எல்லாத்தையுமே அஹ் இதோட நிறுத்திருங்க. நீங்களே அஹ் அதாவது பாத்தீங்கன்னா நீங்களே நெரு- நெருப்ப வச்சு அந்த தீயை கொளுத்துங்க, அதாவது உங்க தப்பு எல்லாம் அதுல போட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முத்துப்பாண்டி கையில கொடுத்து, அதாவது பாத்தீங்கன்னா அந்த சொக்கப்பானத்தை கொளுத்த வைக்கிறாரு நம்ம கார்த்திகி. அந்த முத்துப்பாண்டியும் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நீ மன்னிச்சிருங்க, அதாவது நீங்க எவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்க அப்படின்னு நம்ம கார்த்திகிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அதாவது பாத்தீங்கன்னா பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.